வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, பச்சை கற்பூரத்தை வைத்து பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் செய்ய போகிறோங்க. இந்த பரிகாரம் நம்மளுக்கு என்ன மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நிறைய செலவு செய்து யாகங்கள் நடத்துகிறோம் அப்படின்னா அப்போ நம்மளுக்கு பலன் கிடைக்கும் இல்லையா? அந்த யாகத்தோட பலன், அந்த பலனை நம்ம ரொம்ப எளிமையான முறையில் செலவே இல்லாமல் அந்த பரிகாரத்தை செய்து அந்த பலனை பெற போகிறோங்க. அதாவது பெரிய யாகங்கள் செய்து கிடைக்கக்கூடிய பலனை நம்ம மிக எளிமையான முறையில் செலவே இல்லாமல் அந்த பரிகாரத்தோட பலனை பெற போகிறோங்க. அது எந்த முறையில் அந்த பரிகாரம் செய்யணும் அப்படின்றதையும், அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில இந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்மளுக்கு பண வரவு அதிகரிக்குங்க. அப்படி பண வரவை அதிகரிக்கக்கூடிய இந்த அற்புதமான பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்கள் முன்கூட்டியே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாளில் இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியுங்க. அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பெரும்பாலானவர்களோட வீட்டில் இன்றைக்கும் தலைவிரித்து ஆடக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னா இந்த பண பிரச்சனை தாங்க. செலவுக்கு போதுமான வருமானம் இல்லை, வீட்டில் கடன் சுமை தான், கண்திருஷ்டியால் பிரச்சனை, வந்த வருமானம் எல்லாம் வீண் செலவு ஆகுது, வீட்டில் நிம்மதி இல்லை, சண்டை சச்சரவு ஒரு பக்கம், இப்படி எல்லா பிரச்சனைக்கும் ஒட்டுமொத்தமாக ஒரு தீர்வை நம்ம செய்ய போகிறோங்க. அந்த தீர்வு தான் இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை நம்ம செய்யும் பொழுது யாகத்தை வளர்த்த பலன் உங்களுக்கு கொடுக்குங்க. வீட்டில் குறைந்த செலவில் நம்ம யாகத்தை வளர்க்க போகிறோம், அந்த பலனை பெற போகிறோம் அப்படின்னா ரொம்பவே சுலபமாக எல்லோர் வீட்லேயும் செய்திடலாம். அப்படி இந்த வார வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் கட்டாயம் செய்யணும் அப்படின்னா இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ரொம்பவே நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க, பண வரவை அதிகரித்து கொடுக்கும். இந்த பரிகாரத்துக்கு அப்படி என்ன பொருள் தேவை அப்படின்னா பச்சை கற்பூரம் தாங்க. இந்த பரிகாரத்துக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான தேவை அப்படின்னா பச்சை கற்பூரம், அடுத்து நெய். ஒரு ஸ்பூன் நெய் இருந்தால் கூட போதுங்க. அப்புறம் ஒரு தாம்பாளத்தட்டு எடுத்துக்கோங்க. எல்லார் வீட்லேயும் தாம்பாளத்தட்டு இருக்கும் இல்லையா, பித்தளை தாம்பாளத்தட்டு அப்படின்றத எடுத்து வச்சுக்கோங்க.
நான் சிறிய அளவில் எடுத்திருக்கேங்க. இதில் பச்சை கற்பூரத்தை வைத்து நம்ம இப்போ பரிகாரம் செய்ய போகிறோம். உங்கள் வீட்டோட நடு ஹால் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல வைத்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. செய்யறதுக்கு முன்னாடி உங்களோட குலதெய்வத்தை நினைத்து இந்த பச்சை கற்பூரத்தை அந்த தட்டில் வைங்க. ஒரு சிறிய துண்டு இருந்தால் கூட போதுங்க, அந்த தட்டில் வச்சிடுங்க. அதுக்கப்புறம் அதுக்கு மேலே அந்த பச்சை கற்பூரத்துக்கு மேலே நெய்யை விட போகிறோம். நெய்யை ஊற்றுங்க. நெய்யை ஊற்றுனீங்க அப்படின்னா அது ஃபுல்லாக நனைஞ்சிரும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அந்த பச்சை கற்பூரத்தை திருப்பி இன்னொரு பக்கம் இருக்கு இல்லையா, அந்த பக்கத்துலேயும் நீங்கள் நெய்யை விடுங்க. நெய்யை விட்டு இந்த பச்சை கற்பூரத்தை இந்த நெய்யால் ஃபுல்லாக நனைச்சிடுங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக நனைகிற மாதிரி பண்ணிவிட்டு இப்போ உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தீப்பெட்டியின் மூலமாக நீங்கள் நெருப்பை பற்ற வைக்கணுங்க. நெருப்பை பற்ற வச்சு இந்த பச்சை கற்பூரத்தை எரிய வைக்கணும். பச்சை கற்பூரம் நெய்யோடு சேர்ந்து தானாக எரியட்டுங்க. இந்த பச்சை கற்பூரம் யாகத்தை சுற்றி நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாரும் உட்காரணும். அப்படி உட்கார்ந்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்குங்க. இல்லை எல்லாரும் வீட்டில் இல்லைங்க, கொஞ்சம் பேர் இருக்கோம். இப்போ பெண்கள் செய்கிறீங்க அப்படின்னா வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேர், அந்த நேரத்தில் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அவ்வளோ பேர் உட்காருங்க. அப்படி இல்லை அப்படின்னா வீட்டில் எல்லோரும் இருக்கக்கூடிய நேரத்துலையும் செய்யலாங்க. அந்த நேரத்தையும் நான் சொல்கிறேன். அதாவது இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்தால் நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்றதையும் நான் பின்னால் சொல்ல வரேங்க. அதுக்கு முன்பாக இப்போ நீங்கள் அந்த பச்சை கற்பூரத்தை நெய்யில் ஊற்றி பற்ற வச்சு எரிய வைக்கிறீங்க இல்லையா, எரிய வைக்கும்போது அந்த தாம்பாளத்தட்டை சுற்றி உங்கள் வீட்டில் இருக்க எல்லாரும் உட்காந்துக்கோங்க. உட்கார்ந்து உங்கள் குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்யுங்க. பண வரவுக்காக இந்த பரிகாரம் செய்கிறோம் அப்படின்னும் போது மகாலட்சுமி தாயாரையும் மனதார வழிபாடு செய்யணுங்க, மனதார பிரார்த்தனை செய்யணுங்க. உங்களோட பிரார்த்தனை பண வரவுக்கு அப்படின்னா பணவரவு எங்களுக்கு நிரந்தரமாக இருந்து கொண்டே இருக்கணும் அப்படின்ற பிரார்த்தனையை வைங்க. அப்படி உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் ஏதாவது இருக்குது, பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைகளை சொல்லி அதெல்லாம் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லி மனதார வழிபாடு செய்யுங்க, மனதார வேண்டுங்க. உங்கள் குடும்ப கஷ்டங்கள்லாம் தீரணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. வருமானம் தடையின்றி வந்து கொண்டே இருக்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய கண்திருஷ்டியெல்லாம் விலகணும். பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் சேர்ந்து கொண்டே இருக்கணும். செல்வ வளமானது அதிகரிக்கணும். வீட்டில் சண்டை சச்சரவு அப்படின்றது இருக்கவே கூடாது அப்படின்னு இந்த கற்பூரம் எரிந்து தானாக அணையிற வரைக்கும் இந்த மாதிரி உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் வேண்டுதலாக வைங்க. அந்த தீபத்தை, அதாவது நம்ம எரிய வைக்கிறோம் இல்லையா, அந்த தீபத்தை நீங்கள் தானாக தான் அது குளிரணுமே தவிர நீங்களாக குளிர வைக்க கூடாதுங்க. இந்த பரிகாரத்தை நம்ம vellikilamai அன்று செய்யணும். அதில் எந்த டயத்தில் செய்தோம் அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை செய்யுங்க.
அப்படி அந்த டயத்தில் செய்ய முடியாது அப்படின்றவங்க மாலை 6 மணிக்கு மேலே வெள்ளிக்கிழமையில் இந்த பூஜையெல்லாம் செய்வோம் இல்லையா, வெள்ளிக்கிழமை பூஜையெல்லாம் செய்வோம் இல்லையா, அதெல்லாம் செய்து முடிச்சதுக்கப்புறம் இந்த பரிகாரத்தை செய்தீங்க அப்படின்னா நிச்சயம் நல்ல பலன் கிடைக்குங்க. பலன் மட்டும் இல்லாமல் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்கள் வீட்டுக்கு கிடைக்குங்க. ஆயிரம் கணக்கில் நம்ம செலவு செய்து யாகம் வளர்த்தணும் அப்படின்னா எவ்வளவு பலன் கிடைக்குமோ அந்த பலனை ஒரு துண்டு பச்சை கற்பூரமும் ஒரு ஸ்பூன் நெய்யும் வச்சு நம்மளால் பெற முடியுங்க. வார வாரம் இந்த பலனை நீங்கள் பெறணும் அப்படின்னா இதே மாதிரி பச்சை கற்பூரத்தையும் நெய்யையும் வைத்து நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது வார வாரம் தொடர்ந்து செய்து கொண்டே வாங்க. செய்ய செய்ய உங்கள் வீட்டில் பணவரவு அதிகரிக்கிறதையும் உங்கள் வீட்டில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம் அதிகரிக்கிறதையும் உங்களால் உணர முடியுங்க. யாரெல்லாம் இந்த எளிமையான பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்ய போகிறீங்க அப்படின்றத கீழே கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த எளிமையான பரிகாரங்கள்லாம் வேணும் அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், இந்த மாதிரி எளிமையான பரிகாரங்கள் போடுங்க அப்படின்னு. அப்போ அடுத்தடுத்த பரிகாரங்கள் இதே மாதிரி எளிமையான முறையில் இருக்கக்கூடிய பரிகாரங்களை நான் அடுத்து கொடுக்க இருக்கேங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.